எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து புதுசாக சமைக்க பழக்கிறவங்க மற்றும் பேச்சுலருக்கான வீடியோங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி மிக்சியிலேயே எப்படி இட்லி மற்றும் தோசைக்கு மாவு அரைக்கிறதுன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் உலக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து மூணு உலக்கு எடுத்துக்கலாம். உலக்கு இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜூஸ் குடிக்கிற டம்ளர், பெரிய டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம இட்லி அரிசி சேர்த்துக்கிறாங்க. இட்லி அரிசி சேர்த்துட்டு அது கூடயே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து. எந்த டம்ளர் அளவு உலக்கில் எடுக்கிறீங்களோ அதே இதுலேயே நீங்கள் ரெண்டையுமே ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போடுறதுனால நம்மளுக்கு உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி தருங்க. வெயில் கால சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை வந்து கழுவி தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் இது வந்து அப்படியே ஊறட்டுங்க. நான் எனக்கு வந்து ஈவினிங் ஊற வச்சு இப்போ நைட் ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஊறி மலர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் உளுந்து உளுந்து தான் ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். அப்புறம் தான் வந்து அரிசி அரைக்க போகிறோம். இப்போ மிக்சியில் சேர்த்தாச்சு. உடனே பண்ணிடலாங்க. கிரைண்டர் கணக்கு நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய் கணக்காக இதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேருங்க. அதுவுமே தண்ணி பார்த்திங்கன்னா கோல்டு வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா நெம்பி வரும். அதாவது நல்லா இந்த மாதிரி நிறைய மாவு வந்து வருங்க. நார்மல் வாட்டரை விட கோல்டு வாட்டர் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா. இப்போ அதில் அதே இதுலேயே நம்ம அரிசியும் சேர்த்துறலாம். மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரிசியும் சேர்த்து அரைச்சி ரெண்டுக்கும் வந்து நம்ம வந்து உப்பு போட்டு நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். அதாவது புளிக்க வைக்க போகிறோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இங்கே வந்து புளிக்கிறது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் நான் வந்து கீழே வந்து லைட் போட்டு விட்டுட்டேன். எனக்கு வந்து காலைல வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அரிசியும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாஃப்டாக மிக்சியில் அரைச்சோன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. இந்த இப்போ நைட் ஆகிட்டனால கொஞ்சம் வந்து வெளிச்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்காப்புல இருக்கும். இப்போ பா எந்த எந்த பாத்திரத்தை நம்ம ஊற வைக்க போகிறோம், அதாவது உளுந்து எடுத்து வச்சோமோ அதே இதுலையே அரிசியும் சேர்த்துட்டு தேவையான அளவு இதுக்கு உப்பு போட்டு கைட்டை நல்லா இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தாங்க உப்பு போட்டேன். நல்லா அரிசி உளுந்து ரெண்டையுமே நம்ம கையில் வந்து இருக்கிற சூடுக்கே வந்து நல்லா மாவு வந்து புளிச்சு வருங்க. இந்த மாதிரி கையிட்ட நல்லா வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க மாவை. அப்போ தான் வந்து உளுந்தும் அரிசியும் நல்லா கலந்து காலையில் நீங்கள் வந்து இட்லி அல்லது தோசை ஊற்றும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. சுற்றிலும் இருக்க மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒரு கரெக்டாக நம்ம வந்து இதை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் இதை நல்லா புளிக்க வச்சிடணுங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு எனக்கு புளிக்கலை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த அவன் இருக்கும்ல, அங்கே வந்து லைட்டு போட்டுட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு நான் வந்து தோசை ஊற்றினேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியவே இல்லைங்க. இது வந்து கட்டாயம் வந்து தனியாக சமைக்கிறவங்க இல்லை பேச்சுலராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மிக்சியை மட்டும் இருந்தால் போதும். நல்லா இந்த மாதிரி கையில் பீட் பண்ணிவிட்டு சுற்றியில் இருக்க மாவெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடி இதை அப்படியே விட்டுறலாம். காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து இதில் வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கலாங்க. நல்ல மாவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து புளிச்சு ரெடியாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாப்பாவுக்கு காலையில் தோசைக்கு தாங்க நான் வந்து சி கொஞ்சமாக கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்துலேயும் கரைக்கிறத விட இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் கரைச்சிட்டோம் அப்படின்னா இதாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஊர் கணக்கு அப்படி பொங்கியெல்லாம் வராதுங்க. லேசாக புளிக்கிறதே இங்கே பெரிய விஷயந்தான். ஏன்னா இப்போ வின்டர் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா. நான் வந்து தோசை வந்து பாப்பாவுக்கு ஊற்றி கொடுத்தேன். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே இருந்துச்சு. கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே போல் கிரைண்டரில் இல்லாமல் மிக்சியில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாய்.